அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by buymote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீடுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானும் விலை கம்மியாக நல்லா தரமாக கிடைக்கும். பர்ச்சேஸ் பண்ணி பார்க்குறக்கு ஆப்போட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
இப்போது கம்பெனியில் யூஸ் பண்ணிகிட்ருக்க பாய்லர்ஸில் பார்ட் 1ல் வந்து உங்களுக்கு குளோப் வால்வ் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருந்தேன். பார்ட் 2ல் வந்து டயக்ராம் போட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா எப்படி மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் குளோப் வால்வு. எப்படி இந்த குளோப் வால்வு ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பாருங்கள். இதில் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து கம்பெனிஸில் வந்து பாய்லர்ஸில் இருக்கிற வால்வெல்லாம் வெளியே கொடுத்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. பாதி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து எப்படி ஒர்க் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது, எப்படி குளோப் வால்வு உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வால்வுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து பிஸ்டன், இது வழியாக வந்து இந்த போல்ட் நட்டு வந்து உள்ளே வந்து இங்கே கேஸ்கெட் இருக்கும். கேஸ்கெட் மூலியமாக நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ரோப் வச்சுருப்பாங்க, ஆயில் ரோப்பு. இந்த ஆயில் ரோப் டைட் பண்ணுறதுனால இது வழியாக ஸ்டீம் லீக் வராது. இந்த போல்ட் நட்டு இங்கே வச்சு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த பிளான்ஸை கழட்டிட்டு உள்ளே இருக்கிற இந்த இடத்த சர்வீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி, இந்த இடத்துல டஸ்ட் இருந்தாவோ இந்த பிஸ்டனில் ஏதாவது டஸ்ட் இருந்தாவோ க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஏன் இது வழியாக இன்லெட் வருது, இது அவுட்லெட் போகுது, ஏன் இது வழியாக கொடுக்கக்கூடாதுன்னா இது வந்து இந்த இடத்துல கொடுக்க முடியாது. இந்த இடத்துல தடுப்பு மாதிரி இருக்கும். இதில் அடித்து வரும்போது ஓப்பன் க்ளோஸ் விடாது, சரிங்களா. இப்போ இது வழியாக வரும்போது இது நம்ம இங்கே ஹேண்டில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுங்க, இந்த பிஸ்டன் மேலே போகும்போது இது வழியாக வந்து இந்த குழி இடத்துல நின்று இப்படி வந்து இப்படி போகுங்க, சரிங்களா. இந்த வழியாக வந்து ஸ்டீமோ வாட்டரோ இது நம்ம ஓப்பன் பண்ணும்போது இது மேலே போயிரும் இந்த பிஸ்டனு. இது வழியாக வந்து தண்ணியோ ஸ்டீமோ இது வழியாக வந்து இப்போ இது அவுட்லெட்டில் ஆகுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக இங்கே சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ஃப்ளோ இன்னு. இப்போ சேம் ஒரே மாதிரி வச்சுருக்குன்னு வச்சுக்கலாம் வால்வை. இந்த ஹேண்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க. ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுங்க, இது மேலே போகும். இப்போ வந்து இது வழியாக வந்து இப்போ க்ளோஸில் இருக்குது. க்ளோஸில் இருக்கும்போது என்ன உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த முக்கோணம் மாதிரி இருக்கிறதுனால இது அடைச்சி நிறுத்திக்குது. உங்களுக்கு இந்த இடத்தையோ இந்த இடத்தையோ டைட் பண்ணி நிறுத்திக்கிறாங்க. அப்போ டைட் பண்ணி நிறுத்தும்போது என்ன ஆகுங்க, இது மேலே விடாது. அப்படி விடலையே என்ன ஆகும், ஸ்டீம் வாட்டர் க்ளோஸ் ஆகுது. இது இப்போ நம்ம விடணும், தண்ணி ஸ்டீமும் இது வழியாக வெளியே வரணும், அவுட்லெட் வரணும்னா என்ன பண்ணணும், இது நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இது வழியாக வந்து இது வழியாக வெளியே வந்து அவுட்லெட், இதை ஃப்ளோ அவுட், ஃப்ளோ இன்னும் இது வழியாக வருது. இந்த ஹேண்டில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வழியாக வந்து ஃப்ளோ அவுட்லெட் வெளியே போகுதுங்க. இப்படி தான் வந்து இந்த குளோப் வால்வ் ஒர்க் ஆகுதுங்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஏன் டைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட எப்படி க்ளோஸ் ஆகுது. இப்போது உங்களுக்கு வந்து இது வழியாக வந்து அவுட் அவுட்னு சொன்னாங்களே, இந்த வந்து கேஸ்கட் போட்டிருப்பாங்க, அதாவது ஆயில் ரோப் போட்டிருப்பாங்க. இது வந்து இது வழியாக வந்து ஸ்டீமோ தண்ணியோ இப்படி மேலே வரும்போது இது வழியாக வெளியே வந்துடக்கூடாது இல்லைங்க. ஏன்னா இது வந்து பிளைன் சர்ப்ளஸில் இருக்குது. இது வழியாக வந்துடக்கூடாதுன்னு ஆயில் ரோப் போட்டு இந்த இடத்துல இந்த போல்ட் நட்டை போட்டு இந்த இடத்துல டைட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தா தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா, பேக்கிங் நட்டு இந்த இடத்துல பேக் பண்ணி வச்சுருப்போம். அந்த ஆயில் ரோப்பை வச்சு பேக் பண்ணி வச்சுருப்போங்க, சரிங்களா. இந்த வந்து வால்வு ஸ்டீமு இதோட ஸ்டெம்புங்க. இது பேக்கிங் இந்த ஏரியாவில். வால்வு பாடி இது வந்து இது வந்து வால்வு பாடிங்க. எத்தனை போல்ட்டு? நான் மேக்ஸிமம் 4 இருக்கும். அதாவது 100 mm வால்வு நல்லா பெரிய பெரிய வால்வுனா இங்கே இடத்துல 6 போல்ட் நட்டு 8 போல்ட் நட்டு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வால்வு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கிங்க. அப்போ வந்து இப்படி தான் ஒர்க் ஆகுதுங்க.
இது வந்து உள்ளே இருக்கிற இது என்னென்ன மெட்டல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் எஸ்எஸ்ங்க. இது தெரியுங்களா? இதெல்லாம் எஸ்எஸ், இதெல்லாம் வெளியே இருக்கிறதெல்லாம் கார்பன் ஸ்டீலுங்க. இப்போது இது மூலியமாக தான் இது ஒர்க் ஆகுது. இந்த இடத்துல அடிக்கடி லீக்கேஜ் வரும். எப்போ ஒரு நாளைக்கு வரும்போது இது என்னன்னா, இந்த ரெண்டு போல்ட் நட்டு சேமாக டைட் வைக்கணும். சேமாக டைட் வைக்கும்போது என்னாங்க, சேமாக டைட் வைக்கும்போது இந்த ரோப் வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ளே போய் இந்த இதை பல்ஜ் பண்ணி உட்காரும்போது உங்களுக்கு ஸ்டீமோ வாட்டரோ வராதுங்க. அப்படி தான் இது வந்து ஒர்க் ஆகிட்டு வந்துட்டு இருக்குங்க இது வரைக்கும் இந்த வால்வு. சரிங்களா? அதிகமாக பாய்லர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த வால்வு தாங்க, குளோப் வால்வு. நெக்ஸ்ட்டு பார்ட் 3ல் வந்து உங்களுக்கு இன்னுமே இந்த வால்வு எந்த இடத்துலலாம் மாட்ட போகிறாங்க, மாட்டி எந்த இடத்துல தான் மாட்டினா இந்த வால்வு நல்லா ஒர்க் ஆகும், எந்த இடத்துல இந்த வால்வு மாட்டக்கூடாதுங்கிறது பார்ட் 3ல் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. Thank you.